என்ன கார்த்திகா மொட்டை போற இடத்துக்கு கூட்டு வந்திருக்க, மொட்டை கிட்ட போட போறியான்னு கேட்டேன். இல்ல இல்ல பூமுடி கொடுக்க போறேன்னு சொன்னா. பூமுடியா என்னடா அதுன்னு பார்த்தா அவ தலையில வச்சிருந்த பாதி பூவை கட் பண்ணி அவகிட்டே கொடுத்துட்டு மீதி பூவை அவளோட முடி நுனியில கட்டிட்டு எவ்வளவு கட் பண்ணணும்னு கார்த்திகிட்ட அந்த அண்ணன் பர்மிஷன் கேட்க அவ ஒரு இடத்த மார்க் பண்ணி கொடுக்க அந்த அண்ணனும் அதே மாதிரி கட் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாம உச்சந்தலையில இருந்து ஒரு 4-5 முடி ரேண்டமா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு Poomudi காணிக்கன்ட்டாரு. அட அருமையான காணிக்கையா இருக்கே. இதுவும் கரெக்ட் தான். உனக்கு மொட்டைலாம் போட்டா இதே மாதிரி முடி வளர்றதுக்கு வருஷ கணக்காயிடும். சரின்னு குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து ராமத்தை போட்டுன்னு அப்படியே கோவிந்தா கோவிந்தான்னு பெருமாளை பார்க்க வந்துட்டோம். இந்த கோயிலையும் எப்போ வந்தாலும் கூட்டம் இருந்துகிட்டே தாங்க இருக்கு. அப்படி என்ன கோயில் இதுன்னு கேக்குறீங்களா? நம்ம Cuddalore ல இருக்கக்கூடிய சின்ன திருப்பதியான Thiruvanthipuram தான். வழக்கமா எப்போ வந்தாலும் வாசல்ல நின்று எட்டி பார்ப்பேன், பெருமாளோட ஃபேஸ் தெரியும், அப்படியே ஓடிடுவேன். பட் இப்போ ஃபேமிலி ஆனதுனால வரிசையில் நிற்க வேண்டியதாகி போச்சு. எவ்வளவு கூட்டம் பாத்தீங்களா? இதுக்கிடையில பாப்பா வேற போற வரவங்க எல்லாம் பார்த்து கோவிந்தா போட்டுக்கிட்டு இருக்கா. இங்க பாருங்க. அப்புறம் திருப்தியா சாமியும் பார்த்துட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வாட்டா, bye bye, I love you all.